தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பிறவி வினைகளை தீர்த்து நல்லா வாழணுங்க, அதுக்கு என்ன பரிகாரம் இருக்குதுங்களா அப்படின்னு கேட்டிருக்கா அப்படிங்க. பொதுவாக என்ன சொல்லுவாங்களாம்மா, அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது, கூன் குருடு செவிடு நீங்கி பிறப்பது அரிது அப்படின்னு அவை பிராட்டி சொல்லியிருக்கா அப்படிங்க. மனித பிறவி எடுத்திருக்கிறோம். பொதுவாக மனித பிறவி அப்படின்றத பாவ பிறவிங்களாமா. நம்ம பாவம் செஞ்சுருந்தால் மட்டுமே மனித பிறவியில் பிறப்பங்களாமா. இல்லைன்னா செடி கொடி மண் மலர் அந்த மாதிரி பிறந்து ஒரு வாசனையாக இருக்கிற அமைப்புகளும் கொடுக்குமா. ஓரளவுக்கு முன் ஜென்ம புண்ணியம் செய்திருந்தாலும் என்றும் பொருள் கிடைத்திருக்கூடிய மானுட ஜென்மமாகவும் பார்க்கப்பட்டதுங்க. மற்ற உயிரிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும், நம்மை சுற்றி உள்ளவர்களிடம் அன்பு செலுத்த வேண்டும். மனிதர்கள் மட்டுமல்ல, எல்லா உயிரிடத்திலுமே அன்பு செலுத்தணுங்க. கர்ம வினை என்பது அகன்று சிறந்த நல்வாழ்வு அமைச்சு கொடுக்குங்களாமா. அப்போ பிறவி வினைகள் தீர்ந்து நம்ம சுகமாக இருக்கணும் அப்படின்னா நம்மளால் இயன்ற காரியங்களை செஞ்சுக்கோணுங்க. இந்த மாதிரி செஞ்சு போட்டிங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கொடுக்கலாமா. செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.